சுற்றுலா தலமான நாகூர்ல கடற்கரையை ஒட்டி அமைந்திருக்கும் சில்லடி பூங்கா பராமரிப்பு இல்லாம சிதிலமடைஞ்சு காணப்படுது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
புகழ்பெற்ற சுற்றுலா தலமான நாகூருக்கு அழகு சேர்ப்பது தர்காவிற்கு அடுத்தபடியாக அங்குள்ள கடற்கரைதான். தர்காவிற்கு வரும் அனைவரும் கடற்கரைக்கு வந்து செல்வது வழக்கம். கடற்கரையை ஒட்டி கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பில் பூங்கா ஒன்று அமைக்கப்பட்டது. சில்லடி பூங்கா என்று அழைக்கப்படும் பூங்கா அந்த பகுதியில் நல்ல பொழுதுபோக்கு அம்சமாக திகழ்ந்தது. ஆனால் அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் காலப்போக்கில் இந்த பூங்கா எந்தவித பராமரிப்புமின்றி உள்ளே வருபவர்கள் முகம் சுளிக்கும் அளவிற்கு மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது.
சரி, நாகூர் பீச்சில் வந்து பூங்கா இருக்குது. அது வந்து குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு உள்ள பகுதியாக இருக்குது. அது வந்து இன்னும் முனிசிபாலிட்டியில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த தொட்டில், குழந்தைங்க விளையாடுற பொருட்கள் அத்தனையும் உடஞ்சி போய் கிடக்கு. ஒரே சாக்கடையும் சகதியுமாக குப்பையும் கூளமுமாக கிடக்கு. முள்ளெல்லாம் ரொம்ப அண்டி போய் ஜனங்களே பொதுமக்கள் வந்து புழங்க முடியாத அளவுக்கு அந்த பூங்கா இருக்குது.
பூங்காவிலிருந்த விலை உயர்ந்த ஏராளமான அரிய வகை மரங்கள் சமூக விரோதிகளால் வெட்டி கடத்தப்பட்டுள்ளன. இது மட்டுமின்றி விளையாட்டு உபகரணங்கள், மின் விளக்குகள், இரும்பு பொருட்கள் உள்ளிட்டவை திருடிச் செல்லப்பட்டுவிட்டன. ஒரு காவலர் கூட இல்லாமல் எந்நேரமும் பூங்கா திறந்தே கிடப்பதால் இந்த பூங்கா சமூக விரோத செயல்களுக்கான இடமாக மாறிவிட்டது என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
நாகூர் கடற்கரை பூங்கா அது. இது வந்து பல மாநிலத்தில் மக்கள்லாம் வராங்க. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா எல்லா மாநிலத்திலும் மக்கள்லாம் வராங்க. ஆனால் அந்த பூங்காவை பார்த்தீங்கன்னா பராமரிப்பு இல்லாத நிலையில தான் இருக்குது. ஓப்பன் பண்ணப்போ அதிகாரிகள் வந்ததோடு சரி, இது வரைக்கும் எந்த அதிகாரிகளும் வந்து பார்க்கல, அதை பராமரிச்சும் கொடுக்கல. இது இது லைட்டெல்லாம் உடஞ்சி கிடக்குது. மேலே உள்ள லைட்டு கீட்டு பூங்கா பராமரிப்பு இல்லாமல் முள்ளு காடுகளாக அப்படி இருக்குது.
இதுகுறித்து நகராட்சி ஆணையரிடம் கேட்டபோது பூங்கா நகராட்சியின் கட்டுப்பாட்டில் இல்லை என்று கூறியது அதிர்ச்சி அளித்தது. ஆனால் நகராட்சியின் சார்பில் கட்டப்பட்டதாக கல்வெட்டு இருப்பதை சுட்டிக்காட்டி விசாரித்தபோது அமெரிக்காவை சேர்ந்த புளோரிடா ஆரஞ்ச் சிட்டி என்ற நிறுவனம் கட்டிக் கொடுத்தது தெரியவந்தது.
சுற்றுலா நிதியிலிருந்து செய்யப்பட்டதாக நகராட்சி சார்பாக ஒரு கல்வெட்டு வைக்கப்பட்டுள்ளது. அது பெரிய வருத்தத்தை அளிக்கின்றது. பேர் அந்த என்ஜிஓவுடைய பெயர் வந்து மறக்க மறக்கடிக்கப்பட்டு நகராட்சி செய்தது போன்று ஒரு மாயை உருவாக்கி செய்தாலும் அந்த நகராட்சி ஏன் இந்த பூங்காவை பயன்படுத்தவில்லை, பாதுகாக்கவில்லை என்பது என்னுடைய கேள்வி.
யாரோ ஒருவர் அமைத்துக் கொடுத்த பூங்காவை நகராட்சி அமைத்துக் கொடுத்ததாக கல்வெட்டு வைத்த நகராட்சி நிர்வாகம் அந்த பூங்காவை பராமரிக்க முன்வராதது நியாயம்தானா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
அதிகாரிகளின் அலட்சியத்தால் எந்த ஒரு பராமரிப்பு பணிகளையும் மேற்கொள்ளாமல் சிதிலமடைந்து நாளுக்கு நாள் அழிவு நிலைக்கு சென்று கொண்டிருக்கும் இந்த பூங்காவை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்பதே இங்கு வரும் சுற்றுலாவாசிகள் மற்றும் நாகூரில் இருக்கும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. நாகப்பட்டினத்திலிருந்து சகாதேவன், news eighteen Tamil Nadu.